ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். நம்ம ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் பாபா ஒரு மிராக்கல் செஞ்சார். நம்ம அதை பற்றி தான் நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன். நான் இங்கே சனிக்கிழமை, இங்கே ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி போயிடுவேன். அதோடு அது புதன்கிழமை தான் நான் திரும்பி வருவேன். நம்ம துவாரகாமாயில் எப்பயுமே ஒரு துளசி மாடம் ஒன்று வளர்ப்போம், துளசி வச்சு வளர்க்குறோம். அது திடீர்னு பார்த்தா சுத்தமாக காஞ்சி போச்சு. என்னடா துளசி காஞ்சி போச்சே. நான் பாபா கிட்டே வந்து, பாபா துளசி காஞ்சி போச்சு, என்ன பண்ணுறது? நல்லா வளர்ந்து திடீர்னு இலை கொட்டிச்சு, அது தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டு இருக்கிறாங்க. நான் இந்த 3 நாள் அங்கே போகும்போது இங்கே அதை கவனிக்காமல் தண்ணி ஊற்றலை போல இருக்குது, அதனால் காஞ்சி போச்சு. நான் போகிறதுக்கு முன்னாடி பாபா அந்த பட்டு போன துளசி நல்லா வளரணும், ஏன்னா அந்த துளசி பட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இதை பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னாடி வச்சுருக்கிறோம். இதுதான் துளசி. இதில் தண்ணி கொஞ்சம் 3 நாள் 4 நாள் ஊற்றாம இருக்கிறாங்க. எல்லா இலையும் கொட்டி அது சுத்தமாக காஞ்சி போச்சு. பார்த்தீங்கன்னா கட்டைங்க தெரியும் பாருங்கள், இப்போ தான் ஒன்று ஒன்றா துளிக்க ஆரம்பிக்குது. நான் பாபா கிட்ட வேண்டினேன், கண்டிப்பாக நான் அடுத்த புதன்கிழமை வரும்போது அது நல்லபடியாக துளுத்துருக்கணும், ஏன்னா புதன்கிழமை நான் திருப்பி வருவேன்னு சொல்லிட்டு வந்தேன். கீழே இருக்கிற கட்டெல்லாம் பாருங்களேன், எல்லாம் காஞ்சி போச்சு, அப்படியே கறி கட்டியாக. தண்ணி ஊற்றாம இருந்தால் எப்படி ஆகும்? அந்த செடி அப்படியே இதுவாகிடுச்சு. அவங்க பின்னாடி இருந்ததுனால மறந்துட்டாங்க. நான் பாபா கிட்ட மன்றாடி வேண்டி பாபாவுக்கு அந்த தீர்த்தம் வைப்பேன்ல, அதை எடுத்து ஊற்றிட்டு நான் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி டெய்லி தண்ணி ஊற்றுங்க, பாபாவுக்கு வைக்கிற தீர்த்தத்தை எடுத்து ஊற்றுங்கன்னு. நான் பாபாவுக்கு ஒரு டம்ளர் வைப்போம், அந்த தண்ணியை மட்டும் காலையில் வரும்போது தண்ணி மொத்தமாக அந்த தண்ணியை ஊற்றிடுங்கன்னு சொன்னேன். அவங்க அது மாதிரி ரெகுலராக செஞ்சுருக்கிறாங்க. உண்மையிலே பெரிய அதிசயம் சாய்ராம். அவ்வளோ அழகாக அந்த பட்டு போன மரத்துலேருந்து துளசி உண்மையிலே ரொம்ப அருமையாக வளர்ந்துருக்கு. நான் சாய் பிரார்த்தனை சேனலில் அந்த வீடியோ போட்டிருக்கேன். பட்டு போன மரத்துலேருந்து பாபா கடவுள் நம்பிக்கை இருந்தால் எப்படி செடி வளரும் என்பது அந்த வீடியோ பார்க்கணுன்னா அதோட லிங்க்கை நான் தரேன், அதையும் போய் பாருங்க சாய் பிரார்த்தனை சேனலில். உண்மையிலேயே பாபா ஒரு பெரிய மிராக்கல் பண்ணியிருக்கிறார். கண்டிப்பாக நம்ம நம்பிக்கையோடு வேண்டும் போது நம்மளுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி தருவார். நான் நாளைக்கு ஷீரடிக்கு போகிறேன். இந்த நேரத்தில் எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு. அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள். உங்கள் பிரார்த்தனைகளை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பி வைங்க சாய்ராம். கண்டிப்பாக நான் உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேறணும்னு சொல்லி அங்கே கூட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வருவோம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். பாபாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்கட்டும் சாய்ராம். ஓம் சாய்.